ඈ? අම්මත් නෑ. අම්මත් අසනීපේ. බලමු ගෙදර මෙයා කියන දේ ඇත්තද කියලා. මාව කොහොමද දන්නේ?
ෆෝන් එකෙන් වීඩියෝ දාලා.
වීඩියෝ බලලා තියෙනවද?
ඉතින් මේ අද අපි දැක්කා මේ අශේන් අයියාගේ වීඩියෝ එකෙන් මේ මල්ලි ගැන පොඩි ලස්සන වීඩියෝ එකක් දාලා තියෙනවා. මේ අපි ඇත්ත විස්තරේ ඔක්කොම බලලා මේ කතාව ඇත්ත නම් අද මේ ලක්ෂේ මම මේ මල්ලිට දෙනවා. මේ හැබැයි බලන්න ඕනේ විස්තරේ මට ගොඩක් කට්ටිය කිව්වා පොඩ්ඩක් බලන්න කියලා. මොකද අපේ ගෙවල් ළඟම තමයි මේ මල්ලි ඉන්නේ. මේ
குறிப்பாக இந்த யூடியூபர் அசேன் மற்றும் உசேன் இருவருக்கு எதிராக இப்பொழுது சட்டம் பாய்ந்திருக்கிறது. காரணம்
ලක්ෂයක් දෙන්නනේ එන්නේ.
ඔව් ලක්ෂයක් දෙන්න එනවා. මං බිල දැක්කා. රුපියල් 3000 ගානක බඩු අරන් දීලා තිබ්බා.
අර බිලට අරන් ගියාද පොලිසිය? ඔක්කොම බඩු අරන් ගියාද එන?
පොලිසිය බඩු අරන් ගියාද කියලා දන්නේ නෑ.
சின்ன புள்ள விளையாட்டு வினயமான ஒரு விஷயத்தை தான் வந்து நான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம், காட்ட போகிறேன் உங்களுக்கு. ஒரு 12 வயது சின்ன தம்பி மெரைன் டிரைவில் வந்து பத்தி வித்துட்டு இருக்காரு. 10 மணியை போல், இரவு 10 மணி கடந்து. அந்த நேரத்தில் அந்த பார்த்தீங்கன்னா அந்த ஹோட்டல்லாம் செய்கிறார். நிறைய ஏழை மக்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய அந்த அசைன் அவரை தெரியும். அவர் வந்து அந்த சின்ன பையனுக்கு, நீ எந்த நேரத்தில் பத்தி விற்கிற, உனக்கு என்னாச்சு, வா நான் உன் வீட்டில் கொண்டு விடுறேன்னு சொல்லிட்டு ரத்மானையில் பல கிலோமீட்டர் தூக்கி கூட்டிகிட்டு வராரு. මොකද අංකල් උනේ යා බොරුද කිව්වේ?
මල්ලි බොරු බොරු පොලිසිය අරන් ගියාද මොකද ගියේ?
පොලිසිය අරන් ගියාද එයාව? කොයි පොලිසියෙන්ද?
ගල්කිස්සේ අරන් ගියේ.
එතකොට ඇතුලේ ඉන්නේ කොල්ලා?
වෙන්න අද උසාවිය දාන
අද උසාවිය දානවද? එයා ගෙවල් කොතන තියෙන්නේ?
ගෙවල් එක නෑ මේ මෙතන තියෙන අර බොරු
කොහොමද ගෙවල් හරියට පොඩ්ඩක් කියන්නකෝ.
ගෙවල් තියෙන අර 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 තියෙන වැල්ල මැද තියෙන්නේ.
අයියා ඊට පොඩ්ඩක් කියලා බලන්න. அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் வந்து இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ரத்மலான. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த நேற்று முன்தினம் வந்து இந்த இணைய உலகத்தில் அதிகமாக வள வந்த ஒரு காணொலினா, அந்த 12 வயது ஒரு சிறுவன் மெரன் டிரைவில் வந்து பத்தி வித்துக்கிட்டு இருக்காரு இரவு 10 மணி கடந்து. இதை வந்து அந்த ஹோட்டல்லாம் வச்சிருக்கிறார் இல்லையா, நிறைய ஏழை எளிய மக்களுக்கு உதவி பண்ணுற எங்களுடைய அசைன் வந்து காண்றாரு. அவர் வந்து கேட்குறாரு, ஏன் நீ பத்தி விற்கிறேன்னு சொல்லி. அவர் சொல்கிறாரு, அம்மாவுக்கு சுகம் இல்லை, கேன்சர், அப்பா வேலை இல்லை, எனக்கு ஒழுங்கான வீடு இல்லை, என்னை வந்து நான் பத்தி விற்று தான் என்னுடைய அம்மாவையும் குடும்பத்தையும் காக்கிறேன்னு சொல்லிட்டு, சரி வா நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி அசைன் கூட்டிகிட்டு வராரு. அதாவது மெரன் டிரைவ்லேருந்து இங்கே கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டர் இருக்கும். அந்த ராத்திரியில் கூப்பிட்டு வந்து விட்டது மட்டும் இல்லாமல் அவர் நிறைய உதவிலாம் பண்ணுறாரு. சரி, அதுக்கு பிறகு அந்த வீடியோ அப்படியே வைரலாகி பார்த்தா அடுத்த நாள் இன்னொருத்தர் வராரு. அதே மாதிரி இலங்கையில் புகழ் பூத்த இன்னும் ஒரு யூடியூபர் அவர் வந்து பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா தான் அக்கம் பக்கத்தை வந்து விசாரிக்கிறாரு. அதாவது அவருக்கு 1 லட்சம் காசு தர்றேன், வீடு கட்டுறதுக்கு, அம்மாவுக்கு வந்து குறிப்பாக வந்து அந்த கேன்சரை வந்து குணப்படுத்துறதுக்குன்னு சொல்லிட்டு அக்கம் பக்கத்தில் விசாரிக்கும் பொழுது அப்படி எதுவுமே சம்பவம் இல்லை. அதாவது அம்மா நல்லா தான் இருக்காங்க, இரண்டு பேரும் போதைக்கு அடிமையானவர்கள். எனவே இந்த சம்பவம் அப்படி மீண்டும் இரண்டாவது வீடியோ வைரலாக இப்போ என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்களா இருந்தால், குறிப்பாக இப்போது அந்த சிறுவன் பொய் சொன்னது ஊர்ஜிதமாகுது வந்து தகவல் வந்து பரவுகின்றது. எனவே பாருங்கள், சின்ன பிள்ளைகளை எனவே சிறுவர்களை வளர்க்கும் பொழுது எந்த அளவுக்கு கண்ணும் கருத்துமா பெற்றோர்கள் எவ்வளோ அவதானமாக இருக்கணும் அப்படின்றதுக்கு இந்த விடயம் மிகப்பெரிய உதாரணமாக இருக்குது. பொய் சொல்கிறது, இல்லை வந்து குற்றம் சொல்கிறது, அதே நேரத்தில் வந்து அனாவசியமான நட்புகள் வந்து எந்த அளவுக்கு பாரதூரமான ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்றத தான் இந்த காணொலியில் காட்டியிருக்கிறேன். எனவே இந்த ஊர் மக்கள் ரொம்ப வந்து வெக்கப்படுறாங்க. இப்படியான ஒரு மனுஷன், இப்படியான ஒரு சின்ன பிள்ளை எங்களோட ஊர் மானத்தை, இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய நல்ல மக்களுடைய பேரை வந்து கெடுத்துட்டான். எனவே ரொம்ப அசிங்கமாக இருக்குது என்பதாக வந்து மக்கள் வந்து கருத்து சொல்கிறாங்க. எனவே உண்மையாகவே வந்து இது பெற்றோர்கள் எதிர்காலத்தில் தங்களுடைய பிள்ளைகளை வளர்க்கும் பொழுது எந்த அளவுக்கு பிள்ளைகளுக்கு நல்ல விஷயத்தை சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்றதுக்கு தான் உதாரணம். அவருடைய வீட்டை தான் நான் வந்து தேடி வந்தேன். சரி, அந்த சின்ன தம்பி இந்த இடத்துல தான் வந்து இருக்கிறாரு. பாருங்கள், அவர் வீட்டை தான் தேடி போகிறோம். எனவே இதுதான் அவருடைய வீடு. கடற்கரைக்கு பக்கத்துலேயே அவருடைய வீடு வந்து இருக்குது. சரி, எந்த வீடுன்னு சொல்லி நாங்கள் இப்போது பார்க்கலாம். இதுவா இதுவா?
ඇවිල්ලා මූණ දාන්න එපා අයියේ.
හරි.
ඒගොල්ලෝ ඕන නැති වැඩක් කරේ. ඒගොල්ලෝ තමයි මහත්තයා මේ දේ කරේ ඇවිල්ලා.
මොකද කරේ?
අර ලක්ෂයක් අරන් ආපු කෙනා
ඔව්, ලක්ෂයක් අරන් ආපු කෙනා එයා තමයි ඔය දේ කරේ. ඒ මනුස්සයා දැන් අන්න ළමයා පොලිසියේ තියාගෙන ඉන්නවලු, ගන්න විදියක් නෑලු. ඒ මිනිස්සු කාලා බීලා කොහොම හරි හිටියා අමාරුවෙන් හරි එයා ඇවිල්ලා තමයි ඔය දේ කරේ.
එයා ඒ කොල්ලා අර වීඩියෝ එකේ කියනවානේ අම්මට කැන්සර් එකක් කියලා.
ඔව්.
ඒක බොරුවක්ද එතකොට?
ඒක බොරුවක් කියලා ඒ ළමයා කියනවා. ඇත්තට මේ ළමයාගේ මේ ගේ හදාගන්න තමයි ඒ ළමයා ඒ වගේ දෙයක් කියලා තියෙන්නේ. හරිද? ඒ වුණත් එයාට වටින්නේ නෑ ඒ වගේ දෙයක් කරන්න. ඒ ළමයි හරි අමාරුවෙන් ඉන්නේ. ඇත්ත කතාව කන්න බොන්නත් නෑ ඒ මිනිස්සුන්ට. අපි දන්න දේවල් කියන්නේ මහත්තයා, අපි
අම්මයි තාත්තයි මේ මත්ද්‍රව්‍ය වලට ඇබ්බැහි වෙලා කියන
ඔව්, ඇබ්බැහි වෙලා තමයි හිටියේ.
එතකොට ඒ ළමයාව යවන්නේ ඒකටද ඒගොල්ලෝ?
නෑ නෑ නෑ. ඒ ළමයාව කොයිවක්වත් යවන්නේ නෑ මහත්තයා. ඒ ළමයා මේ ගෙදර නෙමෙයි මහත්තයා හිටියේ. මේ ගේ ඉන්න අමාරුයිනේ. ඒ ළමයා හිටියේ එහා පැත්තේ ගේක හිටියේ. මේ ඒ ළමයා හඳුන් කූරු ගන්න ගියත් අම්මයි තාත්තයිට දෙන්නේ නෑ මහත්තයා. ඒ ළමයා හම්බ කරගන්නේ ඔය ගේ හදා ගන්න තමයි. ඇඳුමක් පැළඳුමක් ගන්නවා. ඒක තමයි කරගන්නේ.
එතකොට දැන් ඕක දැන් සෝෂල් මීඩියා වල යනවනේ. මිනිස්සු මුලින්ම වීඩියෝ එක බලලා හොඳ කිව්වා. දැන් ඊට පස්සේ දෙවෙනි වීඩියෝ එක බලලා ඒ ළමයාට බයිනවා. මේක ඇත්තටම ඇත්ත තත්ත්වය කියන්නේ ළමයා කිව්වේ බොරුවක්. බොරුවක් කිව්වා වුණාට එයා ගේ හදා ගන්න උවමනාවෙන්ද ඔය දේ කරලා තියෙන්නේ.
ඔව්, ගේ හදා ගන්න මහත්තයාට පේනවනේ මේ ගේ හැටි නේ. මහත්තයා ගේ ඇතුළට ගිහිල්ලා බලන්න මහත්තයා. ඒ මිනිස්සුන්ට තව එදා වේලා කන්නමක් ගේ ලාම්පු කුප්පිය තියෙන්නේ. ලාම්පුවක් පත්තු කරගන්න ලාම්පු තෙල් ටිකක්වත් ගන්න සල්ලි නෑ මහත්තයෝ. දන්නා?
ගෙදර බලමුද පොඩ්ඩක්?
ආ, ගේ ඇතුළට ගිහිල්ලා බලන්න. යන්න මහත්තයා එන්න.
இதுதான் அந்த 12 வயது சிறுவனுடைய வீடு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. எனவே பாருங்கள், இந்த தம்பி சொன்ன மாதிரி வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு தம்பி. எனவே அவர் வந்து இந்த வீட்டை கட்டிக்கிறதுக்காக, தினந்தோறும் சாப்பிட்றதுக்காக தான் வந்து இந்த பொய்யை வந்து சின்ன ஒரு பொய்யை சொல்லியிருக்காரு. ஆனால் அந்த பொய்யே ஒரு பெரிய பாரதூரமான விஷயம் வந்து மாறிடுச்சு. எனவே அந்த சின்னஞ்சிறுவருடைய நியாயத்தை பற்றி பேசுகிறதா இல்லைன்னா அவர் சொன்ன பொய்யை பற்றி நாங்கள் பேசுகிறதான்னு எங்களுக்கு தெரியலை. எனவே வந்து இந்த வீடு எப்படி நிலையில் இருக்குது பாருங்கள். அதாவது ஒரு கரண்ட்டாக எந்த ஒரு வசதியுமே இல்லை, தண்ணீர் கூட வசதி இல்லை. இப்போது அந்த சின்ன பையன் வந்து இந்த சமூக வலைத்தளத்தில் பரவலான அந்த காணொளி மூலமாக போலீஸில் வந்து இருக்கிறாரு. பாருங்கள், இப்படி ஒரு இந்த காலத்தில் இப்படி ஒரு வீடுன்னு, எந்த வசதியுமே இல்லாத ஒரு வீடு.
எனவே இந்த வீட்டில் இருந்தால் அந்த சின்ன தம்பி வந்து
ඒගොල්ලන්ගේ වීඩියෝ එක ප්‍රසිද්ධ කරගන්න තමයි මහත්තයා ඒගොල්ලෝ ඒ දේ කරේ. ඒගොල්ලෝ ළමයාට එහෙම දෙයක් කරන්න ඕනේ නෑ.
பாருங்க, இந்த வீட்டில் தான் தம்பி இருந்திருக்காரு, சின்ன தம்பி.
දන්නවද?
මේ තමයි තාත්තානේ?
නෑ නෑ.
ආ තාත්තා නැද්ද? අර අර ළමයිගේ මේක பாருங்க தான் ஒரு ஸ்கூல் பேக், ஸ்கூல் போகிற தம்பி ஸ்கூலும் போக முடியாது போல். இந்த வீட்டில் இருந்தால் அவர் வந்து அந்த பத்தி விற்று வாழ்ந்துட்டுருக்காரு. அதை இந்த அஷேனும் உஷேனும் சொல்லப்படக்கூடிய இந்த இரண்டு பேரும் காணொலியாக எடுத்து போவார். வீட்டை லாம்பு கூட கிடையாது. இதை தான் பற்ற வச்சு அவங்க இருக்கிறாங்க. இதை தான் சமைச்சு சாப்பிட்ற அந்த குக்கர். எனவே வீட்டில் யாருமே இல்லாத ஒரு நிலையில் இவருடைய வாழ்க்கையை கொண்டு போய் இந்த சின்னவரை கொண்டு போய் இப்படி கொண்டு போய் மாட்டி விட்டாங்க. ரைட் ரைட். மேற்காவது தாத்தா?
නෑ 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 එයා මේ එක්කෙනෙක් නෙමෙයි.
ஆ. சரி, இந்த ஏரியாவில் இருக்க எல்லா வீடுகளும் இப்படி தான் இருக்குது. எனவே ஒரு மீனவ கிராமம் உங்களுக்கு பார்த்தா தெரியும். எனவே சிறு ஒரு பொய்யால் இவ்வளோ பெரிய ஒரு பாதிப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்றத நீங்கள் பார்த்துருக்கீங்க.
සල්ලි දෙන මිනිස්සු නම් හිත හිත ඉන්නේ නෑ මහත්තයා.
எனவே காணொளி எடுக்க வந்தவரும் காசு கொடுக்க வந்தவரும் காசு கொடுக்க வரல, சும்மா பொய்க்கு தான் வந்திருக்காரு. இரண்டு தடவை வந்திருக்காரு. இரண்டு தடவை வந்து சும்மா பார்த்துட்டு படம் காட்டிட்டு வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டு அந்த வைரல் ஆக்கிறதுக்கு தான் பண்ணியிருக்காரே தவிர காசு கொடுக்க வரல. அப்படி வந்திருந்தா அவங்களோட ஆட்சி பக்கத்துல இருந்தாங்க, ஆட்சிக்கிட்ட கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லி இந்த தம்பி சொல்லியிருக்கிறாரு. எனவே பார்த்தீங்கன்னா இருந்தால் இந்த சமூக வலைத்தளங்களில் ஒரு வீடியோ போடும் பொழுது எவ்வளோ மோசமான ஒரு நிலைக்கு வந்து வியூஸ்க்காக மாறிட்டாங்க. எங்கள் நாட்டில் உள்ளவங்க தான், ரொம்ப கேவலமான விஷயந்தான். எனவே இப்போ வந்து பாதிக்கப்பட்டது அந்த 12 வயது சின்ன தம்பி.
ඒ ළමයා කියනවා මහත්තයා මං බොරුවක් කිව්වේ ඇත්ත මහත්තයා, මං මේ බොරුව කියන්නේ මගේ මේ ගේ හදාගන්න උවමනා කමට කියලා ඒ වීඩියෝ එකේ කියනවා මහත්තයා, දන්නවද? ඒ ළමයා කියනවා මගේ මේ මං බොරුවක් තමයි මහත්තයා කියන්නේ. ඉතින් ඒගොල්ලන්ට වෙයිද ඒ ගේ හදන්න ඒ ළමයා අතට සල්ලි දෙන්නේ නැතුව ඒ සල්ලි වලින් මේ ගේ හදන්න බඩු ටිකක් ගෙනල්ලා දෙන්න. ආ?
එයා බඩු ටිකක් අරන් දෙනවනේ පුස්සිටියට එක්කන් ගිහිල්ලා.
ඒ පුස්සිටියට අරන් ගිහිල්ලා දෙන බඩු ටික නෙමෙයි මහත්තයා මං කියන්නේ. ඒ ළමයා කියන්නේ මට මේ ගේ හදාගන්න ඕනේ කියලා.
නෑ, එයා ලක්ෂයක් දෙන්නනේ එන්නේ.
ඔව් ලක්ෂයක් දෙන්න එනවා. මං බිල දැක්කා. රුපියල් 3000 ගානක බඩු අරන් දීලා තිබ්බා.
අර බිලට අරන් ගියාද පොලිසිය? ඔක්කොම බඩු අරන් ගියාද එන?
පොලිසිය බඩු අරන් ගියාද කියලා දන්නේ නෑ. මං බිල් එක බැලුවා. බිල් එකේ රුපියල් 3000 ගානක බඩු අරන් දීලා තිබ්බා.
ලක්ෂයක් දෙන්න ආපු මනුස්සයා
රුපියල් 3000 ගානක බඩු අරන් ගිහිල්ලා තිබ්බා. ඔයට කලිනුත් වීඩියෝ එකක් කරලා තිබ්බා කවුද? ඒ වීඩියෝ එකනුත් මේ රුපියල් 3000 ගානක බඩු අරන් දීලා තිබ්බා.
ඒ කියන්නේ අර අශේන් කියන එක්කෙනානේ මීට කලින් බඩු අරන් දුන්නේ.
ඔව් ඔව් අර පුස්සිටියක් ළඟ ඔව්. ඒ අම්මයි එයාත් අරන් දීලා තිබ්බා රුපියල් 2000 ගානක බඩු වගයක්.
එයා කීයක බඩු අරන් දුන්නේ? එයා සල්ලි වගයක් දෙනවනේ වීඩියෝ එකේ අය ළමයාගේ අතට.
නෑ නෑ මේ ළඟදී රෑ දවසක් ආව මහත්තයෙක් මේ ගෙදරට. ඒ මහත්තයා මට පේන්නම රුපියල් 20000ක් දීලා ගියා.
ඒ කියන්නේ අශේන්ද?
ඔව් මං දන්නේ නෑ නම නම් නම ඒ විස්තර මං දන්නේ නෑ. ඒ මිනිස්සු.
எனவே இப்போ நான் வந்து இருக்கிறது கல்கிசை போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி. இந்த நிலையத்துடைய பொறுப்பதிகாரி மற்றும் சிறுவர் மற்றும் பெண்கள் அமைப்புடைய அந்த தலைவியாக இருக்கக்கூடிய சொன்ன கருத்தின் பிரகாரம் நேற்று தினம் மாலை வேளையில் இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைத்து வரப்பட்ட அந்த 12 வயது சிறுவன் வந்து அவருடைய பாதுகாப்பு மற்றும் அவருடைய எதிர்காலம் அவருடைய படிப்புக்காக வந்து இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைத்து வந்தது மட்டும் இல்லாமல் வந்து சிறுவர் நன்னடத்தை பிரிவுக்கு அனுப்பும் பொருட்டு இன்றைய தினம் கல்கிசை நீதவான் நீதிமன்றத்தில் வந்து ஆஜர்படுத்தப்பட்டிருக்காரு. எனவே இதன் நிமித்தம் வந்து அவருக்கு வந்து எதிர்காலத்தில் படிக்கிறதுக்கும் அதே நேரத்தில் வேலை செய்யாமல் அந்த இந்த வயசில் வந்து வாழக்கூடிய வாழ்க்கையை வந்து அவர் பெற்றுக்கொள்றதுக்காக சந்தர்ப்பம் வழங்கும் போது தான் அவர் வந்து நேற்றைய தினம் வந்து அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார், அழைத்து வரப்பட்டிருக்கிறார் இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு. எனவே அந்த சிறுவர் வந்து கைது செய்யப்படவில்லை அப்படின்றத நாங்கள் சொல்லிக் கொள்வது மட்டும் இல்லாமல் குறிப்பாக இந்த யூடியூபர் அசேன் மற்றும் உசேன் இருவருக்கு எதிராக இப்பொழுது சட்டம் பாய்ந்திருக்கிறது. காரணம், ஒரு சிறுவரை ஏமாற்றி தன்னுடைய யூடியூப் வியூஸ்க்காக வந்து அவரை ஏமாற்றி பொய் சொல்லி காணொலி எடுத்தது மட்டும் இல்லாமல் சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டு நிறைய வியூஸ்களை பெற்றுக்கொண்டது மட்டும் இல்லாமல் வந்து சமூகத்தில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை உருவாக்குறதுக்கு காரணமாக அந்த இந்த இருவருக்கு எதிராகவும் இப்பொழுது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. எனவே இதன் நிமித்தம் பார்த்தீங்கன்னா எதிர்காலத்தில் யாராவது இப்படி அனாவசியமான சிறுவர்களை கொண்டு காணொலிகள் பதிவு செய்து அதன் மூலமாக சம்பாதிப்பவர்களாக இருந்தால் தொடர்ச்சியாக இப்படியான சட்டங்கள் பாயும் என்பதையும் இந்த போலீசார் வந்து உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. எனவே இந்த காணொலி மூலமாக உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியப்பட்டிருக்கும். எனவே எதிர்காலத்தில் தயவு செய்து இப்படியான காணொலிகள் வந்து அதை வந்து பகிர்றதோ அதில் இடத்துல பின்னூட்டமிடுறதையோ சற்று யோசித்து அது உண்மையா என்பதை தெரிந்து கொண்டு நீங்கள் இடுங்கள் என்பதற்காகத்தான் இந்த காணொலியை இத்தனை சிரமத்தின் மத்தியிலும் அந்தந்த இடங்களுக்கு சென்று உங்களுக்காக நான் பதிவு செய்திருந்தேன். எனவே என்னுடைய யூடியூப் காணொலியை பதிவு செய்கிறது மட்டும் இல்லாமல் இதை நீங்கள் லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, தொடர்ச்சியாக ஷேர் செய்வதன் மூலமாக இன்னும் பல காணொலிகள் இதே மாதிரி உண்மைத்தன்மையோடு தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.